வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 93. ஏண்டி என்னை விட்டு போற? பத்மா கொஞ்சம் பொறுமையாயிரு, நான் என்னன்னு பேசுறேன் என்று சிவராமன் சொல்ல, இன்னும் என்னங்க பொறுமையா இருக்க சொல்றீங்க என்று பத்மா கத்தவும் கிஷோர் பத்மாவை அழைத்து கொண்டு சென்று உட்கார வைத்தான். பத்மாவின் கோபத்தை பார்த்த தாரகை அப்படியே நின்று கொண்டிருக்க, அம்மாடி தாரகை, இங்கே வந்து உட்காருமா என்று சிவராமன் சொல்லவும் மெல்ல அங்கு வந்து உட்கார்ந்தாள் தாரகை. சூர்யா என்னம்மா சொல்லிட்டு இருக்கான் என்று சிவராமன் கேட்க, ஆமாம் மாமா, நான் நெக்ஸ்ட் வீக் ஜாயின் பண்ணணும் என்று தாரகை சொல்லவும், இப்போ நீ வேலைக்கு போகணும்னு என்னம்மா அவசியம், அதுவும் வயிற்றுல குழந்தையோட என்று சிவராமன் பொறுமையாக கேட்க, நான் போகணும் மாமா, அவ்வளோதான், காரணம் எதுவும் இல்லை என்றாள் தாரகை. ஏமா தாரகை உனக்கு இவ்வளோ பிடிவாதம், இப்போ எதுக்காக நீ போகணும்னு சொல்ற என்று பத்மா கேட்க, தாரகை ஏதோ சொல்ல வாயெடுக்கவும் அதற்குள் எழுந்த சூர்யா, நான் தாமா போக சொன்னேன் என்று கத்தினான். நீயா எதுக்குடா போகணும் அவ என்று பத்மா கேட்க, சற்று நேரம் தயங்கியவன், எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒத்து வரலமா, அதான் பிரிஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். தினம் தினம் ஒரே ரூம்குள்ள சந்தோஷமா இருக்க மாதிரி நடிச்சு நடிச்சு வெறுப்பா இருக்கு. அவளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது, அவ போகட்டும் விட்டுருங்க என்று சூர்யா கத்தவும் எல்லோருக்கும் அதிர்ச்சியாகிவிட்டது. தன்மேல் பழியை போட்டு கொண்டதை பார்த்த தாரகை என்ன சொல்வதென்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தாள். இருக்கையிலிருந்து எழுந்து வந்த பத்மா சூர்யாவின் கன்னத்தில் பொலேர் பொலேர் என்று அறைந்தவர், என்ன பேச்சுடா பேசுற நீ, புள்ளத்தாச்சி புள்ளையா வீட்டை விட்டு போக சொல்ற, வெறுப்பா இருக்குங்கிற, இதெல்லாம் என்ன பேச்சு என்று கேட்க, சூர்யா உனக்கு ஏதாவது மூளை எதுவும் குழப்பி போச்சா என்ன, அவ வயிற்றுல இருக்கிறது நம்ம வீட்டோட வாரிசு என்று தாத்தாவும் சொல்ல, கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியாயிருங்க என்று கத்தினார் சிவராமன். எல்லோரும் சிவராமனையை பார்க்க தாரகையின் முகத்தை பார்த்தவர் ஏதோ புரிந்து கொண்டது போல், அம்மாடி எதுவா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லுமா உனக்கு என்று ஏதோ கேட்க வர, அப்பா போதும், இனி பேச எதுவும் இல்லை என்றான் சூர்யா. டேய், இது குடும்பம், உங்க இஷ்டத்துக்கெல்லாம் ஆட முடியாது, போங்க போய் வேலை இருந்தா பாருங்க என்று பத்மா சொல்ல தாரகை அங்கிருந்து எழுந்து தனது அறைக்கு சென்று விட்டாள். சூர்யா ஏதோ பேச வர, போன்னு சொன்னேன் என்று பத்மா முறைக்க, அதற்கு மேல் சூர்யாவால் எதுவும் பேச முடியாமல் அறைக்கு சென்றுவிட பத்மா, சிவராமன், தாத்தா என்று எல்லோரும் இவர்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தனர். அறைக்குள் சென்ற தாரகை டென்ஷனாக இருப்பதை பார்த்த சூர்யா, தாரா என்று ஏதோ கேட்க வர தாரகை அவனை பார்த்த பார்வையில் அப்படியே அமைதியாகிவிட்டான் சூர்யா. சற்று நேர அமைதிக்கு பிறகு தாரகை சூர்யாவை கோபமாக பார்த்தவள் சூப்பர் என்று சொல்ல, ஒன்றும் புரியாமல் அவளை பார்த்த சூர்யா என்ன சூப்பர் என்று கேட்டான். இப்ப பண்ணீங்களே இந்த டிராமா என்று தாரகை சொல்லவும், ஏய் நான் என்ன டிராமா பண்ண, என்னால முடிஞ்ச வரைக்கும் தான் நான் பேசினல்ல என்று கேட்க, போதும் சூர்யா எனஃப் என்றவள் விறுவிறுவென்று சிவராமனிடம் சென்றாள். அவளை பார்த்தவர் அம்மாடி என்று பேச வர தன் இரு கைகளை எடுத்து கும்பிட்ட தாரகை, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, என்னால முடியல என்றவள் கண்ணிலிருந்து கண்ணீர் கொட்ட சிவராமன் செய்வதறியாது திகைத்து போனார். அங்கு வந்த சூர்யா, ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க என்று கேட்கவும் இருவரும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு அதனை பொறுத்து கொள்ள முடியாத சிவராமன், போதும் சூர்யா நிறுத்து என்று கத்தவும் இருவரும் அமைதியாகினர். தாரகையிடம் வந்தவர், எப்பமா போகணும் என்று கேட்க உடனே பத்மா, ஏங்க உங்களுக்கு என்னாச்சு, அவ தான் புரியாம பேசுறானா நீங்களும் கேட்குறீங்க, அவளை அனுப்புனா அந்த பாவம் நம்மளை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் சும்மா விடாதுங்க என்று தவிக்கவும் பத்மா உட்காரு என்று அதட்ட எல்லோரும் அமைதியாகிவிட்டனர். எப்பமா போகணும் என்று சிவராமன் கேட்க, நெக்ஸ்ட் வீக் அங்கிள் என்று தாரகை சொல்லவும், எந்த ஊருக்கு என்றார். வைசாக் என்று சொல்லவும் உடனே கிஷோர், அண்ணி அவ்வளோ தூரம் எப்படி என்று கேட்க, போறதுன்னு முடிவான பிறகு எவ்வளவு தூரமாந்தா என்ன என்றாள் தாரகை. சரிம்மா உன் இஷ்டம் என்று சிவராமன் சொல்ல, ஏங்க அவங்க தான் சின்ன பிள்ளைங்க ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, நீங்களும் ஏன் இப்படி என்று பத்மா கேட்டுக்கொண்டே இருக்க, பத்மா நீ அமைதியாருன்னு சொல்லிட்டேன் என்றவர் தாரகையை பார்த்து, சரி நீ போய் இப்ப ரெஸ்ட் எடுமா, அப்புறம் பேசிக்கலாம் என்று சொல்லவும் ம் என்று தலையாட்டி விட்டு தனது அறைக்கு சென்று விட்டாள் தாரகை. அங்கிருந்து எழுந்து சூர்யா வீட்டை விட்டு வெளியே சென்றான். பத்மா அழ ஆரம்பிக்கவும், நீயும் ஏன் பத்மா இப்படி பண்ற, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு பேசி பார்ப்போம், தாரகையை அமைதிப்படுத்த தான் அப்படி சொன்னேன், இந்த நேரத்துல டென்ஷன் ஆகி அவளுக்கு ஏதாச்சும்னா என்றவர் பேச முடியாமல் திணற, அப்பா ப்ளீஸ் என்று கிஷோர் அவரது தோளை அழுத்தி பிடித்தான். நீ உன் அம்மாவை பாரு கிஷோர் என்றவர் எழுந்து சூர்யாவிடம் சென்றார். இவர் என்னன்னா போறவங்களை தடுக்காம ஏதேதோ பேசுறாரு, நீங்க அவங்க வாயை பார்த்துட்டு இருக்கீங்க என்று பத்மா கேட்டுக்கொண்டிருக்க, பத்மா நாம் என்ன அப்படியே விட்டுருவோமா என்ன, என்னன்னு பேசி சரி பண்ணுவோம் என்று தாத்தா சொல்லவும் பத்மா அமைதியானதாக தெரியவில்லை. சிவராமன் சூர்யாவின் பின்னால் வந்தவர், சூர்யா வா என்று அவனை அழைத்து கொண்டு நடந்தே சென்றார். சூர்யாவுடன் வெளியே வந்த சிவராமன் சற்று நேரம் அமைதியாக நடந்தவர், சூர்யா என்று அழைக்கவும், ம் சொல்லுங்கப்பா என்றான். என்னப்பா உங்களுக்குள்ள பிரச்சனை என்று கேட்க, பெருசா ஒன்றும் இல்லப்பா, எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எதுவும் செட் ஆகல என்று சூர்யா மறுப்பாக சொல்லவும் அவனது தோளில் கை வைத்தவர், இதெல்லாம் ஒரு ரீசனாப்பா என்று கேட்க, அப்பா எங்களுக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இனி இது ஒர்க் அவுட் ஆகாதுப்பா என்றான். இதை சரி பண்ண முயற்சி பண்ணுங்கப்பா ரெண்டு பேரும், வீட்டை விட்டு போறதும் தனியா போறதெல்லாம் தீர்வு இல்லைல்ல என்று கேட்க, அவ போகட்டுப்பா, அவளுக்கு என்ன பிடிக்கலையாம், இங்க இருக்க முடியலையாம், போகட்டும் விடுங்க என்று சூர்யா சொல்லவும் சிவராமன் அவன் தோளை அழுத்தி பிடிக்க சூர்யா உடைந்து அழுது விட்டான். அவனை அணைத்து கொண்ட சிவராமன், ஒன்னும் இல்லப்பா, நாம் இன்னொரு டைம் பேசி பார்க்கலாம் என்று சொல்லவும், நான் எவ்வளவோ பேசிட்டேன்ப்பா, அவ்வளோ பிடிவாதமா இருக்கா என்று சூர்யா சொல்லவும், சரி அவ போறேன்னா அவளை அப்படியே விட்டுட போறோமா என்ன, வா என்று அவனை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தார். எல்லோரும் ஆளாளுக்கு ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தனர். பத்மா சாப்பிட அழைக்க யாரும் வரவில்லை. ஒரு தட்டில் உணவை எடுத்து கொண்டவர் தாரகையிடம் சென்று, தயவு செஞ்சு நீயாவது சாப்பிடுமா, உனக்காக இல்லைன்னாலும் உன் வயிற்றுல இருக்க குழந்தைக்காக என்று சொல்லிவிட்டு பத்மா அறையை விட்டு வெளியே வர தாரகையின் கண்ணிலிருந்து கண்ணீர் கொட்டி கொண்டே இருந்தது. அப்பொழுது அறைக்குள் சிவராமன் வரவும் சட்டென தன் கண்ணை துடைத்து கொண்டவள் எழுந்திருக்க, உட்காருமா என்றார். தாரகை அமைதியாக இருக்க, அம்மாடி தாரகை, எங்களுக்கு பொண்ணு இல்லை, ஆனால் பத்மாவுக்கு பெண் குழந்தைங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். உன்னை நாங்கள் எங்கள் பொண்ணாதான் பார்த்தோம், அது உனக்கும் தெரியும் தானே என்று கேட்க, ம் என்று தலையாட்டினாள் தாரகை. ஒரு பெருமூச்சு விட்டபடி பேச ஆரம்பித்தார் சிவராமன். எல்லாரோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். இந்த லைஃப் போதும், இதை விட்டு போயிடலான்னு தோணும். ஆனால் விட்டுட்டு போகிறது மட்டும் எல்லாத்துக்கும் தீர்வு இல்லைம்மா தாரகை. அதனால உன்னை சகிச்சுட்டு வாழ சொல்லலை, சரி பண்ண முடியுமான்னு தான் யோசிக்க சொல்கிறேன். சூர்யா இப்போ முன்ன மாதிரி இல்லைம்மா. நீ அவன் லைஃப்ல வந்த பிறகு ரொம்பவே மாறிட்டு இருக்கத நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியதில்லை. உன் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்காம்மா என்று சொல்ல அவளோ அமைதியாகவே இருந்தாள். சம்டைம்ஸ் நமக்கு பிடிச்சவங்களே நம்மளை நிறைய ஹர்ட் பண்ணிடுவாங்க. அப்போது பிடிச்சவங்களா இல்லை பிடிச்சவங்க செஞ்ச தப்பான்னு பார்க்குறப்போ அந்த இடத்துல நாம் எதை சூஸ் பண்ணுறோங்கிறதுல தான் இருக்குது. என் பையனை நான் மன்னிக்க சொல்லலை, ஆனால் இன்னொரு வாய்ப்பு கொடுன்னு தாம்மா கேட்குறேன் என்று சிவராமன் கேட்கவும், ப்ளீஸ் அங்கிள், இதுக்கு மேலே பேசாதீங்க, என்னால் முடியலை, மூச்சு முட்டுது, நான் போகணும் என்று அழுதாள் தாரகை. அதற்கு மேல் சிவராமன் எதுவும் கேட்காமல் அவள் தலையில் கை வைத்தவர், எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருமா என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியே வந்து விட்டார். அவர் சென்றதும் தாரகையின் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. கண்ணை துடைத்து கொண்டவள் அங்கிருந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்க அப்பொழுது உள்ளே வந்த சூர்யா தாரகையிடம் எதுவும் பேசாமல் போய் படுத்து கொண்டான். சாப்பிட்டு முடித்த தாரகை சூர்யாவின் அருகில் வந்து படுத்தாள். இருவரின் கண்ணிலிருந்தும் கண்ணீர் வழிய ஒருவரை விட்டு ஒருவர் நிரந்தரமாக பிரிய போகிறோம் என்று தவித்து கொண்டிருந்தனர். தாரகை உறங்கியதும் அவள் புறமாக திரும்பி படுத்த சூர்யா அவளையே பார்த்து கொண்டிருந்தான். ஏண்டி என்னை விட்டு போற என்று கேட்டவன் கண்ணிலிருந்தும் கண்ணீர் வழிய அவள் வயிற்றுக்கருகில் வந்தவன் தனது குழந்தையுடன் பேச ஆரம்பித்து விட்டான். பாப்பா, என்னை விட்டு போறியாடா? இந்த அப்பா உனக்கு வேண்டாமாடா? அம்மா கிட்ட சொல்லுடா, அப்பா பாவம்ல. பாப்பா, நீங்க ரெண்டு பேரும் என் கூடவே இருந்துருங்கடா, நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன். அம்மாவை நான் நிறைய ஹர்ட் பண்ணியிருக்கேன்னு எனக்கு புரியுது, ஆனால் எல்லாத்துக்கும் நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்டா. ஆனால் என்னை விட்டு மட்டும் போயிடாதீங்கடா பாப்பா. அப்பா பண்ணது தப்பு தான், அதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்க வேணான்னு சொல்றியாடா அம்மாட்ட என்று கேட்டவன் குழந்தையிடம் பேசிக்கொண்டே அப்படியே படுத்து விட்டான். தாரகையோ தூங்குவது போல் கண்களை மூடி படுத்திருக்க அவன் பேசுவதை மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். அவன் சொல்வதை கேட்க கேட்க பெண் அவளுக்கு வாய்விட்டு கத்தி அழ வேண்டும் என்பது போல் தோன்றியது. ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்ட தாரகை உள்ளுக்குள்ளேயே அழுது கொண்டிருந்தாள். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.